Hello friends, welcome to Vedas view. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முனிவர்கள் அந்த காலத்தில் எப்படி தவம் மேற்கொண்டாங்க அப்படின்றத பற்றியும், வள்ளலாருடைய கையெழுத்து பிரதியையும், ஞானிகள் சித்தர்கள் இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரே குரூப் ஃபோட்டோவில் இருந்தால் எப்படி இருக்கும், இது எல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் தவம் செய்யணும் அப்படின்னாலே குடும்ப வாழ்க்கையை துறந்து இல்லறத்தை துறந்து காட்டுக்கு போவாங்க. இந்த வரைபடத்தில் முதல்ல இருக்கக்கூடியவர் அகத்திய மகரிஷி, இரண்டாவதாக சிவஞான போத ரிஷி, மூன்றாவதாக குரு பிரதா ரிஷி இருக்காங்க. இந்த வரைபடம் ஸ்ரீ யோகி சபாபதி சுவாமி அவர்களுடைய ஜீவ சமாதியிலிருந்து எங்களுக்கு கிடைச்சது. முனிவர்கள் தவம் செய்யணும் அப்படின்னா எந்த மாதிரி இடத்துலலாம் தவம் செய்வாங்க அப்படின்றத இந்த வரைபடம் ரொம்ப அழகாக நமக்கு எடுத்துக்காட்டுது. குகைக்குள்ள அமர்ந்த நிலையில் முனிவர்கள் வரையப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா நதிகள் ஓடுற மாதிரி வரையப்பட்டிருக்கு, நதி கரைகள் இருக்குது, மலை முகடுகள், மிருகங்கள், இப்படி எல்லாமே சித்தரிக்கப்பட்டிருக்கு. அதாவது தவம் செய்யும் பொழுது மலை குகைகளிலேயும் நதி கரைகளிலேயும் காட்டு பகுதிகளிலுமே அமர்ந்து முனிவர்கள் தவம் செய்வாங்க அப்படின்றத அழகாக விளக்கக்கூடிய வரைபடம் இன்னைக்கு உங்களுடைய பார்வைக்காக ஸ்ரீ யோகி சபாபதி சுவாமி அவர்களுடைய ஜீவ சமாதியிலிருந்து கிடைச்சது. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தில் 18 சித்தர்கள், 51 மகான்கள் எல்லாம் ஒன்றா இணைஞ்ச மாதிரி ஒரு புகைப்படம். தனித்தனியாக இவங்களை நம்ம பார்த்துருப்போம். இவங்க எல்லாரையும் ஒன்றா நிற்க வச்சு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது இந்த ஒரு புகைப்படம். அரிய புகைப்படம் இது. இதில் ஏதோ எனக்கு தெரிந்த ஒரு சில மகான்களை என்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சது. புத்தர், சங்கராச்சாரியார், கிருபானந்த வாரியார், பாபாஜி, வள்ளலார், இப்படி ஒரு சில மகான்களை என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. எல்லாமே அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த புகைப்படமும் எனக்கு யோகி சபாபதி சுவாமி அவர்களுடைய ஜீவசமாதியிலிருந்து தான் கிடைச்சது. யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றத இந்த உங்களுக்கு அவருடைய பெயர்கள் குறிப்பிட்டு நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன், பாருங்கள்.
பொதுவாக நம்ம பள்ளி நாட்கள் முடிஞ்ச பிறகு கடைசியாக ஒரு புகைப்படம், அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரையும் சேர்த்து ஒரு புகைப்படம் எடுப்பாங்க இல்லையா? அந்த புகைப்படத்தை பார்க்கும்பொழுது இதில் நான் எங்கே இருக்கேன், நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி பார்க்கறதுல ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த புகைப்படத்தை நான் பார்க்கும்பொழுது இதில் எனக்கு தெரிஞ்ச மகான்கள் யார், இவரோட பேர் என்ன, பாபாஜி எங்கே இருக்கார், சங்கராச்சாரியார் எங்கே இருக்கார், வாரியார் எங்கே இருக்கார் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் தேடி கண்டுபிடிக்கும் பொழுது எனக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது. இதை உங்களுக்கும் காட்சிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். சித்தர்களும் வந்து இங்கே மேலே பாருங்கள், திருமூலர், பாம்பாட்டி சித்தர், அகத்தியர், கோரக்கர், இப்படி 18 சித்தர்களையும் வந்து இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த அரிய புகைப்படத்தை நமக்கு கொடுத்த ஜீவசமாதி நிர்வாகிக்கு நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அடுத்ததான் நாம் பார்க்கக்கூடிய புகைப்படம் அகத்திய மாமுனி. ஒரு நபருக்கு கனவுல காட்சி கொடுத்துருக்காரு அகத்தியர். அவர் வந்து தான் கனவுல கண்ட அந்த காட்சியை அப்படியே வந்து வரைஞ்சிருக்காரு. அந்த படம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அகத்திய மாமுனியினுடைய புகைப்படம். இந்த வீடியோவில் நாம் 3 விஷயங்களை பார்த்தோம். நான்காவதாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் திரு ராமலிங்க அடிகள் அவர்களுடைய கையெழுத்து பிரதி. இதனுடைய உண்மையான கையெழுத்து தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் இருக்குது. இந்த மாதிரி பல அரிய விஷயங்களை ரொம்பவே ஆர்வத்தோடு நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு இந்த கோவில் நிர்வாகி. இந்த விஷயங்களை நானும் உங்களுக்கு காட்சிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்கறது திரு ராமலிங்க அடிகள் அவர்களுடைய கையெழுத்து. அவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்கக்கூடிய இந்த கையெழுத்து அச்சு கோத்து இந்த பக்கமாக பிரிண்டில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னையில் வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ யோகி சபாபதி சுவாமிகள் மற்றும் அவர்களுடைய சீடருடைய ஜீவ சமாதியை நீங்கள் தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குரிய லொக்கேஷன் மேப் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது பற்றி விரிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிது அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி ஜீவ சமாதிகளையும் தரிசனம் செய்யுங்க.